புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வ கோட்டை நாராயணசாமி மாடு.
ஜி தமிழ் ராஜமால் வழங்கும் அண்டா 1, கரூர் பாப்பி வழங்கும் தானி 1,
அடுத்து ஓட்டுங்கப்பா.
விவி சேர் 1. சிறந்த மாடுக்கு சிறந்த புடியாருக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வழங்கும் கார் 1, சிறந்த மாட்டுக்கு அமைச்சர் உதயநிதி வழங்கும் கார் 1 இருக்குப்பா.
மாடு கொஞ்சம் வேகமா அனுப்பி வைங்க.
அண்ணாச்சி ஒரு ஆள் தான் முடிப்பாங்க சொல்லுவான், நீ சொல்லக்கூடாது, ஒரு ஆள் தான் முடிக்கணும். தெரியும் வீரர்கள் தெரியும். தம்பியெல்லாம் ரெண்டு பேரும் பிடிச்சா வாய்ப்பு இல்லை, பரிசுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு ஆள் பிடி. ஏ ராமரனே மாலை ஊத்து விடு, பேரு தான் ராமர், சுறுசுறுப்பே கிடையாது ஒன்ற. ஆஹா ஒரு ஆள் பிடி, வெள்ளக்கார ஒரு விட்டா குத்தேன், விட்டா குத்தேன், மாடு வெற்றி பெற்றுச்சு. அண்ணாச்சி வானே, இந்த சாய் இந்த தங்காசு,
அடுத்து திண்டுக்கல் மாவட்டம் சித்தரவு பட்டவன் சாமி மாடு.
இந்த பாப்பி வழங்கும் தங்ககாசு, தங்ககாசு வாங்கி, பாப்பி வழங்கும் தங்ககாசு, கரூர் பாப்பி வழங்கும் தங்ககாசு வாங்கிக்க, சேர வாங்கிக்க, விவிகள் சேரு.
புதுக்கோட்டை திண்டுக்கல் மாவட்டம் சித்தரவு பட்டவன் கோயில் மாடு.
அடுத்தபடியாக வருகின்ற காலைக்கு கே கே நகர் அஞ்சமலம் அண்டா 1, உதயம் காட்டன் வழங்கும் கியூட்டி பேக் 1, கரூர் காப்பி வழங்கும் பாப்பி வழங்கும் தலைமை 1. காரிக்கால சிறப்பாக வெட்டி விட்டுச்சு. வாங்க ஒரு போ.
அடுத்து அரட்டாவட்டி சிவா மாடு. அரட்டாவட்டி சிவா மாடு.
வருகின்ற காலைக்கு அண்டா தலகாணி. தம்பி விளையாட தங்க காசு, விளையாண்டா தங்க காசு, இல்லாட்டி மத்த வருஷம் அழுத்தி போ. சூப்பர், சரியான சம்பிங்க. தொட்டு போ, மாடு தான் வாங்கிக்க.
அடுத்து பழங்கானத்தம் காளியம்மன் கோயில் மாடு.
இந்தா ஏ சேரு வாங்கிக்க, சேரு ஒண்ணு வாங்கிக்க, சர்ப்ரைஸ் சேரு. ஏ விமலே,
பழங்கானத்தம் ஏ உள்ள இருக்கப்பா, என்னடா உள்ள இருக்காங்க முட்டா பயிலு.
என்ன வேடிக்கை வந்துட்டு விமலா. வருகின்ற காலைக்கு பாலமேடு நீலமங்கலம் அண்டா 1, உதயம் காட்டன் வழங்கும் குட்டிப்பக்கு 1, கரூர் பாப்பி வழங்கும் தலைனி 1, நிப்பான் சேர் 1. உள்ள வேலை வாங்க சொல்லு விமலே, உள்ள வேலையை பாரு. ஏ ஒரு வேலை டக்குனு மாடை ஊத்துடு. ஏ மாடை ஊத்துடுப்பா.
பாரப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு. பாரப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு.
காரிக்கால வெற்றி பெற்ற கால அண்ணாச்சி பரிசு வாங்கிட்டு போ. அப்புறம் செப்பல மாட்டுராஜா, வா ராஜா பரிசு வாங்கிட்டு போ.
சின்ன பாலமேடு தமிழரசன் கோயில் தமிழரசன் மாடு.
சேரு வாங்கிக்க, சேரு சேரு குருயே நிப்பான் மண்டல விடு,
சின்ன பாலமேடு தமிழரசன் மாடு.
பார்த்து போடு. சேரு வாங்கிக்க, நிப்பான் சூப்பர். ஒரு ஆள் பிடி, சிறப்பு தம்பி, சிறப்பு. மாடு பிடி மாடு 85 ஓடியா. இந்த அண்டா வாங்கிக்க. ஐடிசி வாங்க அண்டா, கரூர் வாங்க பாப்பி வாங்க தலானி 1, சர்ப்ரைஸ் சேர் 1, 85 சர்ப்ரைஸ் சேர் வாங்கிக்க, வாங்கிக்க தம்பி.
உலகப்படி வெள்ளக்கால வருகின்ற காலைக்கு எம்ஆர் கிராண்ட்ஸ் வழங்கும் அண்டா ஒன்று வெள்ளக்கால. ஏ மாடு வாங்கிட்டு போப்பா.
அடுத்து வருவது வாடிப்பட்டி கடுக்கான் பாண்டி மாடு.
வாங்கிட்டு போட தம்பி. வெற்றி மாடு 78. இந்த பரிசை பாருங்க, மாடை பாருங்க முன்னாடி.
வாடிப்பட்டி கடுக்கான் பாண்டி மாடு.
வருகின்ற காலைக்கு பெஸ்ட் மணி கோல்டு அண்டா ஒன்று, கரூர் பாப்பியில் தானே ஒன்று, ஏவிபி வழங்கும் குக்கர் ஒன்று. ரோசாப்பு குலுங்குது, மாடு வெற்றி பெற்றுச்சு.
அடுத்து வருவது முடுவார்வெட்டி செல்லாயம்மன் கோயில் மாடு.
சொட்டு குல்லா, ஏ குல்லா பரிசு வாங்கிட்டு போ. ஏ குல்லா, ஏய் பரிசு வேணாமா?
முடுவார்வெட்டி செல்லாயம்மன் கோயில் மாடு.
ஏ பரிசு வாங்கிட்டு போங்கப்பா. ஏ கொடுத்துருங்க. அடுத்தபடி வருகின்ற காலைக்கு நீலமங்கலம். வாய்ப்பு இல்ல, ஒரு வயலுக்கு வாய்ப்பு இல்ல. மாடு வெட்டி விட்டுருச்சு. மாடு வெற்றி, மாடு வெற்றி.
அடுத்து வர்றது பாலமேடு கிழக்கு தெரு பாளையா மாடு.
வாங்கிட்டு கொடுத்து
பாலமேடு கிழக்கு தெரு பாளையா மாடு.
வாங்கிட்டு போ. வருகின்ற காலைக்கு போலீஸ் கிராமம் பூண்டி பொக்கிஷ வழங்கும் ஆட்டுக்குட்டி நல்லா வளர்த்துக்க. வருகின்ற காலைக்கு ஒரு அமிர்த பாபு அண்டா ஒன்று, ஒரு தங்க. ஆஹா மல்லிகைப்பூ தூக்கி எறியுது. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு வாங்கிட்டு போ.
அடுத்து வருவது பாலமேடு கிழக்கு தெரு நொண்டி கருப்புசாமி மாடு.
மாடு புடி மாடு, மாடு 98, மாடு புடி மாடு வாங்கிட்டு போ.
பாலமேடு கிழக்கு தெரு நொண்டி கருப்புசாமி மாடு.
98. ஆஹா ஜம்பிங் சரி ஜம்பிக்கு அமிர்தா.
வாங்கியா
அங்க விடு. மாடு புடி மாடு அண்டா காட்டுனே.
நத்தம் என்ஐஎஃப் ராம மாடு.
வருகின்ற மாலைக்கு ஏய் இங்க காட்டுனே.
அடுத்து வர்றது நத்தம் என்ஐஎஃப் ராம மாடு.
வருகின்ற காலைக்கு வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல. மாடு புடி மாடு இல்ல. ராஜா ஒரு ஆள் பிடிக்கணும். வா மாடு வாங்கிட்டு போ.
அடுத்து வருவது நத்தம் ஐயனார் கோயில் மாடு.
ஏ மாமா என்ன என்னப்பா அண்ணா வா, வா.
நத்தம் ஐயனார் கோயில் மாடு. தள்ளியா உள்ள உள்ள தள்ளியா கத்தட போறாங்க
வாங்கிக்க போ, கொடுத்துருப்பா பரிசை கரெக்டாக வந்து கொடுங்கண்ணே. வருகின்ற காலைக்கு ஏ இங்க பரிசை காட்டுனே, கொடுத்துருண்ணே, வாங்கிட்டு போ.
தள்ளி உள்ள தட்டுறா கதவை இல்லையா இல்லையா கதவை.
நாங்க சொல்லவே இல்லை. அடுத்தபடியாக வெள்ளைக்கால மாட்டு தங்க காசுப்பா. இந்த மாட்டுக்கு தங்க காசு, இந்த மாடு தங்க காசு வாங்கிக்க.
எப்ப கத்தி அடிக்கிறீங்க?
அமைச்சர் மூர்த்தி பிடிஆர் தங்க காசு வாங்கிக்க.
அடுத்து மேலப்படங்காடி நவீன் மாடு.
உள்ள போடு தங்க காசு.
மேலப்படங்காடி நவீன் மாடு.
அப்புறம் வருகின்ற மாடு வெட்டி விட்டுச்சுப்பா. ஏ ஆம்புலன்ஸ் எம்புலன்ஸ் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி தானே ஒன்று. ஏய் பரிசு வாங்கிட்டு போங்கப்பா. தங்க காசு வாங்கிட்டியா? அப்புறம் அங்க அங்க டோக்கன் வாங்கிக்க, அங்க வாங்கிக்க, அங்க இருந்து வாங்கிக்க, வாங்கிக்க போ. வருகின்ற காலைக்கு நீங்க பாருங்க. பார்க்கை மருத்துவமனை வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி. வருகின்ற காலைக்கு
வாங்கப்பா.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். பார்க்கை மருத்துவமனை அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தானி ஒன்று, விவி நேஷனல் சேர் ஒன்று. வருகின்ற மாட்டுக்கு சைக்கிள் பா. வருகின்ற மாட்டுக்கு சைக்கிள். பேர் சொல்லும் செல்ல பிள்ளை எங்கள் ஐயா மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். சிறந்த மாட்டு புடியார் முதலமைச்சர் வழங்கும் கார் ஒன்று.
அடுத்து வருவது கிழக்கு தெரு சத்தியமூர்த்தி மாடு.
சிறந்த மாட்டுக்கு உதயநிதி வழங்கும் அமைச்சர் உதயநிதி வழங்கும் கார் ஒன்று.
பாலமேடு கிழக்கு தெரு சத்தியமூர்த்தி மாடு.
சூப்பர். ஆக தொட்டு பாரு. மாடு, மாடு வெட்டி விட்டுருச்சு. மாடு வெட்டி. சைக்கிள் வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, போயிட்டு வாழ்த்துக்கள். சைக்கிள்
அடுத்து வருவது சத்திரவளவட்டி
சார் காவல்துறை என்ன பாருங்க.
சார் சார்
93
தினேஷ்குமார் மாடு.
மாடு நம்பர் 93 வா சார், நம்பர்
93 92
சத்திரவளவட்டி
93 வெளியேத்துங்க
எழுதுங்க.
தினேஷ்குமார் மாடு.
சார். நம்பர் 93 பிரபு ஒரு நிமிஷம் பாட்டு. Number 93 sir, number 93, number 93 அப்படி
வருகின்ற காலைக்கு கேஜி பணி சைக்கிள்பா. இந்த மாட்டு கேஜி பணி வழங்கும் சைக்கிள். ஏ சைக்கிள் சைக்கிள் அண்டா வாங்கிட்டு போ.
அடுத்து வருவது மீனாட்சிபுரம் புதூர் முனியப்பன் மாடு.
சைக்கிள் வாங்கிக்க. சைக்கிள் கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள். ஏய் பாரு அண்டா வாங்கிக்க.
மீனாட்சிபுரம் புதூர் முனியப்பன் மாடு.
என்ன ஏய் மாடு வெட்டி விடுச்சுப்பா. பிஎஸ் குறைஞ்ச அண்டா ஒன்று இருந்தப்பா.
அடுத்து வருவது வாடிப்பட்டி பெயிண்ட் கடை பிரகாஷ் மாடு.
கிளம்பு.
வாடிப்பட்டி பெயிண்ட் கடை பிரகாஷ் மாடு.
அரம நெய் வழங்கும் ஒன்று, ஐடிசி அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தானே ஒன்று. இங்க பாரு வருகின்ற காலைக்கு. ஆஹா மாடு புடி மாடு.
அடுத்து வருவது வெள்ளையம்பட்டி ஏஆர் பிரதர்ஸ் தம்பி மாடு.
பரிசு வாங்கி ஓடியா. ஏ 85 வாப்பா.
ஏஆர் பிரதர்ஸ் தம்பி மாடு.
55 பரிசு. டேய் தம்பி பரிசு வந்து வாங்கட டக்குன்னு. என்னடா தம்பி அடுத்த அவுக்குறது இல்லையா? ஆடி சரியான தம்பிக்கு இந்த மாட்டுக்கு தங்க காசுப்பா. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. இந்த அண்டா ஒன்று பார்க்க வேணும். மாட்டுக்காரன் போ. இங்க வானே. ஏ கொடுத்துனே, எங்க கொடுத்துனே? உள்ள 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 இருக்கு.
தோப்பூர் சுந்தர மாடு.
வருகின்ற காலைக்கு ஐடிசி அண்டா ஒன்று, அண்டா ஒன்று மட்டுமே.
தோப்பூர் சுந்தரம் மாடு. முதல்ல பேப்பர்.
மாடு புடி மாடு 18. தமிழ் வாப்பா. 18 18 18.
18.
ஏய் 18 கொடு.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கார் பரிசு.
18. ஏய் அங்க வாங்கடா அண்டாவா. அதான் அண்டா வாங்க, அண்டா போதும் அண்டா.
சிறந்த காளைக்கு தமிழக முதல்வர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு கார் பரிசு.
பரிசை பார்த்து போடுனே. என்னையா வாங்குறீங்க பரிசு?
அடுத்து வெள்ளையம்பட்டி மாட்டு வியாபாரி குமார் மாடு.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு கார்.
வெள்ளையம்பட்டி மாட்டு வியாபாரி குமார் மாடு.
வருகின்ற காலைக்கு, வருகின்ற காலைக்கு மலபார் தீப்பிடி வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தானி ஒன்று, அரம நெய் ஒன்று, போத்தீஸ் பட்டுப்படை ஒன்று.
அடுத்து வருவது செக்கானூரணி காசி மாடு.
பரிசு அள்ளிக்க
செக்கானூரணி காசி மாடு.
வாங்கிட்டு போவான். 85 வாங்கிட்டு போ. 85 வாங்கிக்க.
85 உனக்கு தாயா பரிசு வாயா. 85 தாயா.
மஞ்ச மாடு சூப்பர் மாடு. சென்ற மாட்டுக்கு என்ன அமிர்த வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி தலானி ஒன்று, கிஃப்ட் பேக் வச்சு கிளம்பு.
அடுத்து ஆணையூர் சுரேஷ் மாடு. ஆணையூர் சுரேஷ் மாடு.
வருகின்ற காலைக்கு பெஸ்ட் மணி கோல்டு வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று, விவி நேஷனல் சேர் ஒன்று. விளையாட தங்காசு.
பிறகு கமிட்டி மாட்டுக்கார ஓனர்களுக்கும் பிடி வீரர்களுக்கும் பார்த்து பரிசு போடுங்க. பிறவாடியில் வர மாடு கரெக்டாக சாட்டுங்க. மாடு சாட்டு வாங்காம வர்றதுன்னு சொல்றாங்க.
ஏ பேரை காட்ட சொல்லுப்பா.
ஓனர் பேரை கரெக்டாக வேகமாக எழுதி சாட்டுங்க.
வருகின்ற காலைக்கு அரமா நெய் ஒன்று, பெஸ்ட் மணி அண்டா ஒன்று, கரூர் பாப்பி.
சாட்டின பரிசை கரெக்டாக கொடுங்க. மாடு பவுடர் போட்டு வருது இல்லைன்னா அப்படியே பெறவாடியிலே சொல்லி வெளியே விடுங்க.
ஆஹா அவரோ இப்படி தொட்டு
இந்தா
அடுத்து
பாரு.
இது இந்த யாருக்கு பரிசு இல்லப்பா.
சிறப்பு சிறப்பு.
ஊமச்சிகுளம் பிஆர் பேரவை ஆரவு மாடு.
துள்ளிக்கிட்டு ஓடு சிறப்பான மாடு. வாங்கிக்க வந்து வாங்கிக்க. ஏ சேரு சேரு. ஏ சேரு விவி நேஷனல் சேரு கொடுப்பா.
ஊமச்சிகுளம் பிஆர் பேரவை ஆரவு மாடு.
பவுடர் போட்டு வருது.
காளைகளுக்கு பவுடரு மற்ற புறமான வேலையை பார்த்தா மாடு அவுக்கப்படாதுப்பா. காளைகளுக்கு பவுடர் மூலமாக மாடு அவுக்கப்படாது.
தகுதிகளை
வருகின்ற காளைக்கு சூரியன் குக்கர் ஒன்று, அரமா நெய் ஒன்று, உதயம் கிப்ட் பேக் ஒன்று, அமிர்தா அண்டா ஒன்று, அமிர்தா பால் பண்ணி அண்டா ஒன்று,
பரிசு எதுவும் கிடையாது. காளைக்கு பவுடர் போட்டு வருது. அந்த மாதிரி வர்ற மாட்டுக்கு மாடுபிடி வீரருக்கு அது பரிசு கிடையாது.
கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று. விளையாண்ட பரிசு சூப்பர். ஆஹா சூப்பர். செவலக்கால தொட்டு பாரு.
அடுத்து சின்னப்பட்டி
இந்த மாதிரி தங்க காசு.
சூப்பரா.
அமைச்சர் மூர்த்தி அவர் வழங்கும் தங்க காசு.
மாமுண்டி ரவி மாடு. சின்னப்பட்டி மாமுண்டி ரவி மாடு.
இந்த மாட்டு கொடுத்துருப்பா. விவின சேர் ஒன்று.